ஒரு பக்கம் வன்னியர் சங்கத்தை உருவாக்கி அதை வளர்த்திருக்கிறேன், இன்னொரு பக்கம் பாமகவை மக்கள் சக்தியாக மாற்றி இருக்கிறேன். ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தி இன்றைக்கு பாமக. பாமக எந்த அணியில் கூட்டணி சேருகிறதோ அந்த அணிக்கு நிச்சயமாக கூடுதல் வலிமை கிடைக்கும் என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான். அவர் என்ன சொல்கிறார்? இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தல் வருகிற நிலையில் நானே தலைவராக இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் என்னுடைய புத்திக்கு எட்டிய வகையில் எந்த கூட்டணியில் இருந்தால் சரியாக இருக்கும் என்று முடிவெடுத்து அந்த கூட்டணியில் இடம்பெறுவதற்கு நான் தீர்மானம் செய்கிறேன். என்னுடைய முடிவின்படி அந்த கூட்டணி அமையட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிகிற வரை நான் வந்து தலைவராக இருக்கிறேன் என்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறார்? இப்பொழுது சமீபத்தில் ஒரு நேர்காணலில் அவர் சொல்கிறார், இறப்பு என்னை தழுவுகிற இறுதி நாள் வரையில் நான் தான் தலைவராக இருப்பேன் என்கிறார்.